வணக்கம். இந்த வருஷம் சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. நம்முடைய தலித் இயக்கங்கள் தேர்தல் களத்தை சந்திக்க போறாங்க. பாபா சாஹிப் ambedkar ஐ தலைவராக ஏற்றுக்கொண்டுதான் இங்க இருக்கக்கூடிய எல்லா தலித் அமைப்புகளும் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவரோட கொள்கையை தான் தொடர்ச்சியா பரப்பிக்கிட்டு இருக்காங்க இந்தியா முழுக்க, தமிழ்நாடு முழுக்க. நம்ம தலைவர் பாபா சாஹிப் ambedkar அவர்கள் பல தேர்தலை சந்திச்சிருக்கிறாரு. அப்படி சந்திச்ச தேர்தல்ல என்ன பிரச்சாரம் செய்திருப்பாரு அப்படின்னு நான் யோசிச்சேன். அப்படி அவர் தேர்தல் பிரச்சாரம் செய்த, அதுவும் நம்ம சென்னையில அவர் பேசின பேச்சை தான் இன்னைக்கு உங்கள இடத்துல பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். அட்டவணை சாதியினர் கூட்டமைப்பு, அதாவது ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷன் சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல பாபா சாஹிப் ambedkar அவர்களால் உருவாக்கப்பட்டது இல்லையா? இந்த கூட்டமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல தேர்தல்ல போட்டியிட்டாங்க. அந்த தேர்தல்ல காங்கிரஸை எதிர்த்து தலித் மக்களை அணி திரட்டுறதுல பெரிய வெற்றியும் பெற்றிருக்கிறாங்க இந்த கூட்டமைப்பு. அப்போ பாபா சாஹிப் ambedkar அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்காக சுற்றுப்பயணம் செய்தாரு நம்ம சென்னை, அதுவும் பெரம்பூர் பாரக்ஸ் ரோட்ல டிசம்பர் இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல அவர் பேசின தேர்தல் பிரச்சார உரையை தான் இன்னைக்கு உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தேர்தல் நேரங்கிறதுனால இப்போ பாபா சாஹிப் ambedkar என்ன சொன்னாருன்னு சொன்னாதான் சரியா இருக்கும் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம வர இருக்கக்கூடிய தேர்தல்ல தலித் இயக்கங்கள் எந்தெந்த சிந்தனையில தேர்தலை சந்திக்கணும், தலித் இயக்கங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கணும் அப்படின்னு பாபா சாஹிப் ambedkarஓட இந்த உரையை உங்ககிட்ட சொல்லும் பொழுது தேர்தல்ல நாம எப்படி அணுகணும் அப்படிங்கிற நல்ல விளக்கத்தை அவரே சொல்லிட்டு போயிருக்கிறாரு. அதனால அந்த தேர்தல் பிரச்சார உரையை தான் உங்களோட நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். பாபா சாஹிப் ambedkar அவர்கள் பேசின அந்த உரையை அவரே உங்ககிட்ட சொல்ற மாதிரி நான் பேசினாதான் உங்களுக்கு அந்த கருத்தை உங்களோட க- கடத்த முடியும்னு நான் நம்புறேன். அப்ப பாபா சாஹிப் ambedkar பேசின உரைய இப்ப கேட்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு நம்பி இந்த கருத்தை உங்களோட நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த கூட்டத்தோட முக்கியத்துவம் என்னன்னு இங்க கூடி இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நல்லா தெரியும். இது ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டம்னு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். நம்முடைய அடிப்படையான கொள்கைகள் என்னன்னு எடுத்து சொல்றதுதான் இந்த கூட்டத்தோட முக்கியமான நோக்கம். வர இருக்கிற தேர்தல்ல எவ்வளவு சிக்கலான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு, உங்ககிட்ட எவ்வளவு பலம் இருக்கு அப்படின்னு, கடைசியா உங்களுடைய வேலை என்னன்னு சொல்றதுதான் என்னுடைய நோக்கம். மற்ற கட்சிகள் நம்மளை அழிக்கவும் மறைக்கவும் நிர்மூலம் செய்யவும் முயற்சி செய்துகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஒண்ணு ரெண்டு மாதங்கள்ல உயிரை கொடுத்து நாம போராட வேண்டிய கட்சிகள் ரெண்டு கட்சிகள் தான் அப்படின்றத நான் உறுதியா சொல்லுவேன். ஒண்ணு காங்கிரஸ், இன்னொன்னு ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷன் அப்படின்னு சொல்றாரு. இந்த இரண்டு கட்சிகள் தான் தேர்தல்ல போர் தொடுக்கும்னு அவர் உறுதியா சொல்றாரு. இதுவரைக்கும் நடந்த தேர்தல்களை நிலைமை கொஞ்சம் வேற மாதிரி இருந்தது. இந்த சென்னை ராஜதானியில காங்கிரஸ்க்கும் ஃபெடரேஷனுக்கும் தான் இடையில தான் இங்க போட்டி இருக்கு. இந்த ரெண்டு கட்சி தான் தேர்தலில் சந்திக்க போறாங்க. அதாவது பார்ப்பனர் அல்லாத கட்சியான ஜஸ்டிஸ் கட்சி இருந்ததுன்னு நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இந்த கூட்டத்துல ஜஸ்டிஸ் கட்சி நிலைமை என்ன, அந்த கட்சி இன்னைக்கு இருக்கிறதுக்கு என்ன காரணம், இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு இதெல்லாம் சொல்றதுக்கு நான் தயாரா இல்லை. இருந்தாலும் ஜஸ்டிஸ் கட்சிக்காரங்க அவங்களுடைய வேட்பாளர்களை வர இருக்கக்கூடிய தேர்தல்ல நிறுத்துறதா நான் கேள்விப்பட்டேன். அதனால அவங்களுக்கும் தேர்தல்ல போட்டியிடுறத எனக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அவங்களும் இந்த தேர்தல்ல போட்டியிடுறது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு செய்தி தான். இருந்தாலும் இன்னைக்கு சட்டமன்ற தேர்தல்ல முடிவை வச்சுதான் ஜஸ்டிஸ் கட்சி அவ்வளவு தீவிரமா இந்த தேர்தல்ல போட்டியிடுவாங்களா போட்டியிடாதா அப்படின்னு கேட்டா போட்டியிட மாட்டாங்க. அதனால கடைசியா மோத வேண்டிய கட்சிகள் காங்கிரசும் நம்முடைய கட்சி தான். இதுல எந்த சந்தேகமும் இல்லை. நாம எதற்காக போராடுறோம் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கணும். நம்முடைய நோக்கம் என்னன்னு புரிஞ்சுக்கணும். தீண்டப்படாத மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடங்கள்ல சிலர் தங்களுடைய சொந்த வாழ்க்கையை மேம்படுத்திக்க தான் தேர்தல்ல நிக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களை கீழ்த்தரமான நோக்கம் கொண்டவங்களா நான் பாக்குறேன். சொந்த நோக்கத்துக்காக தேர்தல்ல நிக்கிறவங்களை கீழ்த்தரமான நோக்கம் கொண்டவங்களா நான் பாக்குறேன். தீண்டப்படாத பிரதிநிதிகள் சென்னை சட்டமன்றத்துல உட்காரும் இடம் கிடைச்சா அதுவே ரொம்ப பெருமைன்னு நினைக்கிறீங்க. இன்னைக்கு சில காங்கிரஸ்லயே சேர்ந்து காங்கிரஸ் ஆதரவுல அமைச்சராகவும் செயலாளராகவும் ஆகலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஒண்ணுமே இல்லைன்னா கூட ஏதாவது ஒரு குழுவுல ஒரு பொம்மை போல ஒரு இடம் கிடைக்காதா அப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆக நாம ஓட்டு போடுற இந்த தேர்தலானது தனிநபர்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக அல்ல. இந்த நாட்டுல தீண்டத்தகாதவர்கள்னு சொல்லப்படுகிற ஆறு கோடி மக்களோட நிலைமையை மேம்படுத்துவதற்காகத்தான் நாம ஓடிக்கிட்டு இருக்கிறோம். கடந்த ரெண்டாயிரம் வருஷமா இருந்த இருந்துகிட்டு வந்த இந்த நிலைமை மாற்றுவதுதான் இந்த தேர்தலோட நோக்கம். காங்கிரஸ் கட்சி எதற்காக வேலை செய்யறாங்கன்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஆங்கிலேயர்கள் இந்த நாட்டை விட்டுட்டு போன பிறகு யார் ஆட்சி செய்யறது? இந்த நாட்டை இந்த நாட்டு மக்கள் அரசாழ்வாங்கன்னு சொன்னா அந்த பதிலை நான் ஏற்க மாட்டேன். உண்மையா அது முட்டாள்தனமான பதில்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த நாட்டை பொறுத்தவரை பல ஜாதிய சமூகங்கள் தான் இருக்கே தவிர மக்கள் கிடையாது. இங்க பார்ப்பனர்கள், பார்ப்பனர் அல்லாதவர்கள், செட்டியார்கள்னு பல சமூகங்கள் தான் இங்க இருக்கு இந்த சமூகத்துல. அதனால சுதந்திரத்துக்கு பிறகு இந்த நாட்டை யார் ஆட்சி செய்யறது அப்படின்னு ஒரு முக்கிய பிரச்சனை இருக்கு. அதுதான் என்னுடைய கேள்வி. சுதந்திரத்துக்கு பிறகு இந்த நாட்டை பார்ப்பனர்கள் ஆள போகிறார்களா, சூத்திரர்கள் ஆள போகிறார்களா, தீண்டப்படாதவர்கள் ஆள போகிறார்களா, யார் அரசாங்கத்தை கைப்பற்ற போறாங்க? இந்த கேள்விகளுக்கு காங்கிரஸ் எந்த காலத்திலும் பதில் சொன்னதே இல்லை. நான் உங்ககிட்ட ஒரு சாதாரண கேள்வியை கேட்கிறேன். இந்த நாட்டோட எதிர்காலம், இந்த நாட்டோட எதிர்கால அரசாங்கம் பார்ப்பனர்களால் ஆளப்பட்டா உங்க நிலைமை நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஒருவேளை இந்த நாட்டை எதிர்காலத்துல கோமிட்டி செட்டிகள் கையில போனா கோமிட்டி செட்டிகள் கையில போனா நீங்க சந்தோஷப்படுவீங்களா? நான் சொல்றது என்னன்னு உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஒன்னே ஒண்ணுதான். அது என்ன அப்படின்னா, காங்கிரஸ் எப்படியான அரசாங்கத்தை ஏற்படுத்த போகுது, காங்கிரஸ் எப்படியான அரசாங்கத்தை ஏற்படுத்த போகுது. காங்கிரஸ் அறிக்கையை பொறுத்தவரையில நம்முடைய மக்களுக்கு எந்த விதமான லாபமும் இல்லை அப்படிங்கிறத நான் உறுதியா சொல்லுவேன். அரசாங்க அதிகாரத்தின் மூலம் தான் நாம முன்னேற முடியும். அரசாங்க ஆட்சி அதிகாரத்தின் மூலம் தான் நாம முன்னேற முடியும். தீண்டத்தகாத மக்கள் நம்முடைய உரிமைகளை கண்ணியமான முறையில அரசாங்கத்தின் அதிகாரத்தின் மூலமா தான் பெற முடியும் அப்படின்னு நான் உறுதியா நம்புறேன். இதுதான் என்னுடைய அடிப்படையான நோக்கம். மற்ற எல்லா சமூகமும் இது மாதிரிதான் தங்களுடைய தங்க சமூகத்தை தற்காத்துக்கிறாங்க. இந்திய முழுக்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன சமூகம் மற்ற சமூகங்களை எப்படி எதிர்த்து நிக்க முடியும் அப்படின்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சீங்களா? இன்னைக்கு இவ்வளவு மகத்தான இடத்தை எப்படி பார்ப்பனர்கள் பெற முடிஞ்சது? இந்த கேள்விக்கான பதில் ரொம்ப எளிமையானது, ரொம்ப சிம்பிளானதான். ஒண்ணு, மதத்தின் மூலமா மற்ற சமூகங்களை அவங்க ஒடுக்கியது. இன்னொன்னு, அரசியல் அதிகாரம், ஆட்சி அதிகாரத்தை அவங்க கைப்பற்றியது. இந்த ரெண்டு காரணம் தான். இந்த ரெண்டு காரணங்களாலதான் பார்ப்பன சமூகம் இன்னைக்கு உச்ச நிலையில அடைஞ்சிருக்கு. செட்டியார்களை எடுத்துக்கோங்க, அவங்க எவ்வளவு சிறிய சமூகமா இருந்தாலும் அவங்களோட அதிகாரத்தை எப்படி செலுத்துறாங்க பாருங்க. அதற்கான காரணம் அவங்களுடைய பணம், அவங்களுக்கு அதிகாரத்தை பெற்றுக் கொடுக்கு.
அதிகாரத்தை அவர்களுடைய பணம் பெற்றுக் கொடுக்கிறது. தீண்டத்தகாதவர்கள் மட்டும் இப்படி இருக்க வேண்டிய அவசியம் என்ன? நமக்கு எந்த அதிகாரமும் இல்லாததுதானே காரணம். நாம இப்படி இருக்கிற நிலைமைக்கு காரணம் நமக்கு எந்த அதிகாரமும் இல்லாததானே காரணம். நமக்கு பொது இடங்கள்ல இன்னைக்கு சில உரிமைகள் கிடைக்காம இருந்துச்சு அப்படின்னா, ஒருவேளை இப்ப காங்கிரஸ்க்கு போற பறையர்களும் புலையர்களும் அருந்ததியர்களும் சட்டசபையில பெருக்கிற வேலையை தவிர காங்கிரஸ்ல வேற என்ன கொடுத்திருப்பாங்க நமக்கு சில உரிமைகள் மட்டும் கிடைக்கல அப்படின்னா? நல்லா சிந்திச்சு பாருங்க. நாம இந்த தேர்தல்ல ரொம்ப கடுமையா போராடினா மட்டும்தான் நம்முடைய உரிமைகளை பெற முடியும். அரசாங்க அதிகாரம் அடைந்த நல்ல கோட்டையை நாம கட்டணும். அதன் மேல நின்று நாம நம்முடைய எதிரிகளை தோற்கடிக்கணும். இது எல்லாமே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருந்தா வர இருக்கிற தேர்தல்ல பட்டியல் மக்கள் கடுமையா உழைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு புரியும். இதத்தான் நமக்கு நம்முடைய எதிரிகள் வந்து இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனை. இந்த பிரச்சனைகள் தான் அடிப்படையான பிரச்சனைகளா இருக்கு. சிலர் நான் வேணும்னே காந்திக்கு எதிராக பிரச்சாரம் செய்யறதா நினைக்கிறாங்க. அவருக்கும் எனக்கும் என்ன பிரச்சனை? நான் ஒரு பாரிஸ்டர், காந்தி ஒரு சாதாரண வழக்கறிஞர், தொழில் கூட செய்யல. அவர் என்னுடைய தொழிலை நசுக்கி விடுவாருன்னு எனக்கு எந்த பயமும் இல்லை. அவர் மகாத்மா, நான் மகாத்மா இல்லை. நான் உங்களுடைய நலன்களுக்காக காந்தியுடன் போராட வேண்டியிருக்கு. என்னுடைய சொந்த வாழ்க்கைக்காக என்னுடைய சொந்த வாழ்க்கைக்காக முன்னேற்றத்திற்காக நான் நினைச்சிருந்தேன் அப்படின்னா, நான் பணம் சம்பாதிக்கணும், பணம் சேர்க்கணும்னு ஆசைப்பட்டிருந்தா நான் எப்பவோ காங்கிரஸ்ல சேர்ந்திருப்பேன். ஆனா வர தேர்தல் ஒரு புதிய அரசாங்கத்தை தரப்போகுது. மிக முக்கியம் வாய்ந்த விஷயங்களை இதன் மூலமா ஏற்படும் நான் நம்புறேன். நம்முடைய எதிர்காலம், நம்முடைய நிலைமை, நம்முடைய முன்னேற்றம் இந்த தேர்தல்ல ஒரு கட்டத்தை அடையும். இந்த தேர்தல்ல உண்மையான பட்டியலின மக்களே வெற்றி பெறணும். காங்கிரஸ்காரங்க வந்தா நாம முன்னேற முடியாது. மத்திய அரசும் சீக்கிரமா ஏற்படுத்தப்படும். மத்திய அரசை தீர்மானிக்கும் அரசாங்கத்தை அங்கீகரிப்பதா ஆங்கிலேயர்கள் சொல்லியிருக்கிறாங்க. சென்னை சட்டசபையில இருநூத்தி எழுபத்தி ஐந்து இடங்கள் இருக்கு. எவ்வளவு அறிவாளியா இருந்தாலும் ஒருத்தர் அந்த சபையை நடத்த முடியுமா? முடியாது. நமக்கு முப்பது இடங்கள் இருக்கு. எல்லாரும் ஒன்னா நின்று போட்டியிட்டா யார் மந்திரி சபை அமைச்சாலும், எந்த கட்சி மந்திரி சபை அமைச்சாலும் நம்முடைய பிரச்சனைகளுக்கு செவி சாய்க்காம இருக்க முடியாது. நீங்க ஒற்றுமையா இருந்தா இந்த முப்பது இடங்கள் மூலமா அந்த அமைச்சரவையை கைப்பற்றிடலாம். நம்முடைய வரலாற்றுல இப்பதான் நாம ஒரு தனி கட்சியை ஏற்படுத்தி இருக்கிறோம். ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷன்ங்கிற ஒரு அமைப்பை இப்பதான் உருவாக்கி இருக்கிறோம். கடந்த தேர்தல்ல இப்படியான கட்சி இல்லாததால ஒவ்வொருத்தரும் தனித்தனியா நின்று தேர்தல்ல போட்டியிட்டீங்க. ஆனா இப்போ நிலைமை அப்படி இல்லை. எல்லாரும் எஸ்சி எஸ்டி ஃபெடரேஷனுக்கு வாக்களிப்பது மூலமா நம்முடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படிங்கிறத கங்கணம் கட்டிக்கிட்டு வேலை செய்யணும் இந்த தேர்தல்ல அப்படின்னு நான் சொல்ல வரேன். சென்னையில இருக்கிற நம்முடைய உறுப்பினர்கள் எப்படி நடந்துக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் ரொம்ப தூரத்துல இருந்து இங்க வந்தாலும் கூட காங்கிரஸ் அமைச்சரவையில முப்பத்தி ஒரு மாசம் நான் வேலை செஞ்சதுனால நம்முடைய உறுப்பினர்கள் ஒரு கேள்வி கூட கேட்டதில்லைன்னு நான் கேள்விப்பட்டேன். நம்முடைய உறுப்பினர்களுக்கு எந்த முக்கியமான விஷயத்திலும் பங்கெடுக்க பங்கெடுத்ததா அவங்க தெரியல. சட்டசபையில பிரதிநிதித்துவம் வேணும்னு நாம கேட்கறதனோட நோக்கம் என்ன? சும்மா போய் உக்காந்து சேர் தேய்ச்சிட்டு வரணும்ன்றதுக்காக நம்ம கேட்கிறோமா? கிடையாது. கிராமங்கள்ல வாழற நம்முடைய சகோதரர்களுடைய எண்ணிலடங்கா துயரங்கள் எல்லாம் நீங்குவதற்காக நம்ம பிரதிநிதித்துவம் கேட்கிறோம். நமது மக்கள் சட்டமன்றம் போய் ஒரு பொம்மை போல உட்கார்ந்து இருந்தா அதனால நமக்கு ஏதாவது லாபம் இருக்கா? இல்லையே. ஏன் நம்முடைய உறுப்பினர்கள் எந்தவித தீர்மானமும் கொண்டு வரல? ஏன்னா அவங்க காங்கிரஸோட அடிமைகளாயிட்டாங்க. உங்களுடைய முதலமைச்சர் ராஜகோபாலாச்சாரியாருக்கு பிடிக்காத தீர்மானங்களை அவருடைய அனுமதி இல்லாம கொண்டு வந்தா அந்த நபருக்கு உதைதான் கிடைக்கும்னு சொல்லி இருக்கிறார்.
இந்துக்களுக்கு அடிமைகளாக கடந்த ரெண்டாயிரம் வருஷமா நாம இருந்துட்டோம். நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அரசியல் சக்தியை கொண்டு மறுபடியும் அடிமையா இருக்கக்கூடாது. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்முடைய நபர்கள் காங்கிரஸ்க்கு அடிமையாகாதபடி உண்மையான வீரர்களை போல போராடக்கூடியவர்களாக இருக்கணும். அரசியல்ல நாம பிறருடைய உதவியை நாடக்கூடாது. அரசியல்ல நாம பிறருடைய உதவியை நாடக்கூடாது. தீவிரமா இருந்து இந்த தேர்தலை பங்கெடுத்துக்கிட்டா உண்மையில பல இடங்களை நம்மளால கைப்பற்ற முடியும். நான் சொன்னது எல்லாம் நீங்க நல்லா புரிஞ்சுப்பீங்கன்னு நான் நம்புறேன். நீங்க உயிரோட இருக்கிறதா இல்ல இறக்குறதா அப்படின்னு யோசிச்சு இந்த தேர்தலை நீங்க பங்கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி சென்னை பெரம்பூர் பேரக்ஸ் ரோட்ல டிசம்பர் இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுல பாபா சாஹிப் ambedkar அவர்கள் தேர்தல் பிரச்சார உரையா பேசியிருக்கிறார். இப்போ நான் சொன்ன பாபா சாஹிப் ambedkar தேர்தல் பிரச்சார உரை இன்னைக்கும் நாம பொருத்தி பார்க்கணும். அன்னைக்கு காங்கிரஸ் மட்டுமா இருந்துச்சு, அதனால அந்த உரை காங்கிரஸ்க்கான உரையா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு காங்கிரஸும் இருக்கு, பிஜேபியும் இருக்கு, திமுகவும் இருக்கு, அண்ணா திமுகவும் இருக்கு. ஆக எல்லா கட்சிகளுக்கும் பொருந்துற மாதிரி தான் இன்னைக்கும் பொருந்துற மாதிரி தான் அந்த உரை இருக்கு. அப்போ எல்லா கட்சியிலும் நம்முடைய பிரதிநிதிகள் ஒரு அடிமையா தான் இருக்கிறாங்க, இருப்பாங்க அப்படிங்கிறத இன்றைக்கும் அவருடைய பேச்சை படிக்கும் பொழுது நமக்கு உறுதியா தெரியுது இல்ல? எல்லா விஷயத்தையும் நம்முடைய நலன்கள்ல இருந்துதான் நாம பார்க்கணும்னு அவர் தெளிவா சொல்லிட்டு போயிருக்கிறார். அந்த தேர்தல் பிரச்சார உரையில அவருடைய பிரச்சாரம் என்ன? நம்மளை யார் ஆள போறாங்க? பிராமணர்கள் ஆள போறாங்களா, சூத்திரர்கள் ஆள போறாங்களா, பட்டியலினத்தவர்கள் ஆள போறாங்களான்னு அன்னைக்கே கேள்வி எழுப்பியிருக்கிறார். இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுல பட்டியல் சமூகம் ஆண்ட ஒரு வரலாறு இருக்கா? பட்டியல் சமூகம் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றின ஒரு வரலாறு இருக்கா? அப்போ ஆட்சி அதிகாரத்தை பார்ப்பனர்கள் கையில இருந்து சூத்திரர்கள் கைப்பற்றினாங்க அப்படின்னு பாபா சாஹிப் அன்னைக்கே சொல்றாரு. அதனாலதான் ஒரு கோமிட்டி செட்டினா இன்னைக்கு அவங்க ட்ரேடர்ஸ், வியாபாரிகள், அன்னைக்கே செட்டியார்கள் தான் வியாபாரிகளா இருந்தாங்க. அதனால அவர் அதை குறிப்பிட்டு சொல்றாரு. ஏன் இதை குறிப்பிட்டு சொல்றாரு அப்படின்னா, பார்ப்பனியமும் முதலாளித்துவமும் இந்தியாவிற்கு பேராபத்துன்னு சொன்னவர் பாபா சாஹிப் ambedkar அவர்கள். இன்னைக்கும் அவர் சொன்னது அப்படியே பொருந்தது தானே. இன்னைக்கு தேர்தல் அரசியலே கார்பரேட் மயமா தானே மாறி இருக்கு. அன்னைக்கு காங்கிரஸ் இந்தியா முழுக்க ஆண்டாங்க, இன்னைக்கு பிஜேபி ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க. அதே போல சூ இன்னைக்கு சூத்திரர்கள்னு சொல்லப்படுகிற திராவிட கட்சிகள் தொடர்ச்சியா எழுபது வருஷமா ஆண்டுகிட்டு இருக்காங்க. இத்தனை வருஷத்துல நம்முடைய அதிகாரமோ நம்மளுடைய ஆட்சியோ இன்னைக்கு வரைக்கும் முழுமையா நமக்கு வரல தானே. ஆனா பாபா சாஹிப் ambedkar அவர்கள் அன்னைக்கே ஒரு தனி அமைப்பு கட்டி காங்கிரஸ்க்கு எதிராக தேசிய கட்சியை கட்டமைச்சிருக்கிறார். அன்னைக்கு பெரிய இந்துத்துவ அமைப்புகள்னு சொல்லப்படுகிற பிஜேபியோ அல்லது அதுக்கு முன்னாடி இருந்த ஜனசங்கமோ ஆரிய சமாஜமோ அல்லது சின்ன சின்ன இந்து அமைப்புகள், இவங்க எல்லாமே சின்ன சின்ன குழுவா தான் அன்னைக்கு இருந்தாங்க. அன்னைக்கு அதான் தேர்தல் ஜனநாயகத்துல ரெண்டு பெரிய கட்சிகள் தான் இருந்தது. ஒண்ணு காங்கிரஸ், இன்னொன்னு எஸ்சி எஸ்டி ஃபெடரேஷன் தான். அதன் பின்னால பாபா சாஹிப் ambedkarஆல் எண்ணத்தால் உருவாக்கப்பட்ட குடியரசுக் கட்சி. அப்படி உயர்ந்த எண்ணத்தோடு ஒரு தேசிய கட்சியா உருவாக்கின பாபா சாஹிப் ambedkarனுடைய அந்த சிந்தனை இன்னைக்கு மழுங்கடிக்கப்பட்டிருக்கு, இன்னைக்கு சுருங்கி போயிருக்கு. எப்படின்னு கேக்குறீங்களா? தமிழ்நாட்டுல தேர்தல் நேரம் வந்தா போதும், தலித் அமைப்புகள் மேற்குலயும் வடக்குலயும் ஏன் எல்லா திசைகளிலும் தங்களுடைய கட்சிகளினுடைய மாநாடுகளை போட்டு அர அதிர விடுவாங்க. தான் கிட்ட இவ்வளவு கூட்டம் இருக்குன்னு காட்டுவாங்க. அந்த மாநாடுகள் போட்ட தீர்மானங்களுக்காக கூட்டணி பேசுறாங்களான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. தீர்மானம் போடுவாங்கல்ல, அந்த தீர்மானங்களுக்கான எந்த முன்னெடுப்பும் கிடையாது. கூட்டணி வச்சாலும் இவங்க எம்எல்ஏ ஆகுறாங்க, அதோட அவங்க வேலை முடிஞ்சுதான் நினைக்கிறாங்க. தேர்தலுக்கு பின்னாடி அவங்க அதுக்கு முன்னாடி போட்ட தீர்மானங்களை பற்றி கவலையே படுறதில்ல, அதை நடைமுறைப்படுத்தணும்னு எந்த அக்கறையும் இல்லை. சரி, இவங்க மாநாடு போட்டு தேர்தலை சந்திச்சு வெற்றி பெற்றாங்களே, தமிழ்நாட்டுல நடக்கிற தீண்டாமை பிரச்சனைகளை குறித்து கேள்வி எழுப்புனாங்களா? பஞ்சமி நிலத்தை மீட்டெடுக்கணும்னு நினைச்சாங்களா? நம்முடைய இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்த போராட்டங்களை ஏதோ அரசுக்கு அழுத்தம் கொடுத்து போராட்டம் செஞ்சாங்களா? மத்திய அரசு நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய பணத்தை திருப்பி மாநில அரசுகள் அனுப்பிக்கிட்டு இருக்காங்களா? அதை கேள்வி கேட்கறாங்களா? இப்படி எதையுமே கேட்காம இருக்கிறதுக்கு எதுக்கு தேர்தல் கூட்டணி? உங்களோட சொந்த நலனுக்காகவா? ஆக வருகிற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுகிற தலித் தலைவர்களும் நம்முடைய மக்களும் பாபா சாஹிப் ambedkar அவர்கள் மிக தெளிவான ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிருக்கிறார். தலைவர்களுக்கும் நம்முடைய மக்களுக்கும் என்ன சொல்றாரு அப்படின்னு புரிஞ்சுது அப்படின்னு உங்களுக்கு நான் சுருக்கமா சொல்றேன். நம்முடைய நலன்கள்ல இருந்துதான் எதையும் யோசிக்கணும் பேசணும்னு சொல்றாரு. நம்முடைய நலன்கள்ல இருந்தா யோசிக்கணும். அவர் அவர் சொன்ன மாதிரி ஏதாவது ஒண்ணு இங்க நடந்திருக்கா? இல்லையே. தலித் இயக்கங்களை பார்த்து நான் கேட்கிறேன், எந்த நலன்கள்ல இருந்து நீங்க இத்தனை வருஷம் கூட்டணியில இருக்கீங்க? எல்லா தலித் அமைப்புகளும் நல்லா பேசுறோம், தலித் மக்களோட நலன்ல இருந்து ஒரு தேர்தலையாவது நாம சந்திச்சிருக்கிறோமா தமிழ்நாட்டுல? தமிழ்நாட்டுல இருக்கிற தலித் அமைப்புகள் தன்னிச்சு தேர்தலை தன் தன்னிச்சு சந்திச்சோமா நாம? அல்லது நம்முடைய பிரச்சனைகளை பேசினா ஏதாவது வரலாறு இருக்கா? தேர்தல் நேரத்துல அதை நிறைவேற்றின வரலாறு ஏதாவது இருக்கா? ஏதோ ஒரு கட்சியோட சேர்ந்து பயணிக்கணும், இல்லைன்னா கூட்டணியில பயணிக்கணும். இது இதனால நம்முடைய நலன்கள் முழுமையா கிடைச்சுதா? முழுமையா கிடைக்கல, ஒரு நாளும் கிடைக்க போறது இல்லை. அதைத்தான் பாபா சாஹேப் ambedkar அவர்கள் அன்னைக்கே சொல்லிட்டு போயிருக்கிறார். இன்னைக்கு வரைக்கும் அது நீடி நீடிச்சுக்கிட்டே தான் இருக்கு, மாறவே இல்லை. அப்போ அவர் சொன்னது இன்னைக்கும் பொருந்தது தானே. ஆனா இனி எதிர்காலத்துல அப்படி இல்லாம பாபா சாஹேப் ambedkar அவர்கள் சொன்ன அந்த கருத்துக்கள்ல இருந்து படிப்பினையா எடுத்துக்கிட்டு அவருடைய சிந்தனையை முன்வைத்து ஒரு இயக்கம் தமிழ்நாட்டுல வளரணும். அவருடைய சிந்தனையை முன்வைத்து ஒரு இயக்கம் தமிழ்நாட்டுல வளரணும். அப்படியான சிந்தனையில ஒரு தலித் இயக்கங்கள் செயல்படணும். இதுதான் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய பிரச்சாரத்தின் வழியா நமக்கு கிடைத்த மிக முக்கியமா அவர் சொன்னதா செய்தியா நான் புரிஞ்சுக்கிறேன். சமரசத்திலேயே வந்து வாழ்க்கையும் சமரசத்திலேயே அரசியலையும் இன்னும் எத்தனை நாளைக்கு நாம முன்னெடுக்க போறோம் அப்படிங்கிறத சிந்திச்சு பாருங்க. நன்றி.